ஏசையா, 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 ஏசையா. இனியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரில் நீந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. என் தேவன் நீ, என் ராஜா நீ, நான் போற்றிடும் கண்மலை. என் தேவன் நீ, என் ராஜா நீ, நான் போற்றிடும் கண்மலை. அவ்வளவுதான் நண்பர்களே. நீங்க அரசியல் பத்தி பேசினா யாரும் வரமாட்டேங்கிறீங்க. சரி, ஆர்வமா இருப்பீங்க, சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனா நீங்கள் வரவில்லை, சொல்லவில்லை, கமெண்டும் பண்ணவில்லை. ஏன்னு தெரியல. ஒருவேளை சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு தெரியல. இதெல்லாம் நம்மளோட உரிமை. ஸோ இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. நம்ம உரிமை, நம்ம யாருக்கும் போடலாம். ஸோ இதை சொல்லி நமக்கு எதுவும் பாய் ஆகுமோ, நமக்கு மிரட்டல் வருமோன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா ஓட்டு என்பது நம்மளோட உரிமை. ஸோ அது நமக்கு மட்டும்தான். அதனால அதை வந்து யாரும் தட்டி பறிக்கவும் முடியாது, யாரும் கட்டாயப்படுத்தவும் முடியாது. அதனால தைரியமா சொல்லுங்க. நான் நினைக்கிறேன் மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரும் மாறி மாறி மாறிக்கிட்டு இவங்க அவங்கள குறை சொல்ல, அவங்க இவங்கள குறை சொல்ல, ஆனா மக்களுக்கு என்ன நல்லது செய்யறாங்கன்னு தான் தெரியல. சொல்லலாம் நிறைய பண்றோம் அதை பண்றோம், ஆனா ஒண்ணும் பண்ண மாதிரி தெரியலையே. ஒரு road உருப்படியா இல்லைங்க. ம் ஒரு road உருப்படியா இல்லை. போகும்போது அவ்வளோ குண்டும் குழியுமா கிடக்கு. அதை சரி செய்ய யாரும் வர மாட்டாங்க. ம் ஆனா தேவையில்லாததுக்கெல்லாம் செலவழிக்கிறாங்க. ம் மக்களுக்கு சரி நல்லதானே செய்யணும். தேவையில்லாத போட்டு செஞ்சுக்கிட்டு என்ன பண்றது? ம் இப்போ இந்த இவருக்கு இளையராஜாவுக்குலாம் விழா நடத்தலைன்னு என்ன இப்போ நமக்கு குறைச்சல்? ம் அவர் அந்த கவர்மெண்ட் காசை வச்சு அவருக்கு பாராட்டு விழா நடத்துங்கன்னு மக்கள் சொன்னாங்களா? ம் கேட்குறேன், மக்கள் சொன்னாங்களா? Ilayaraja நல்லா ஐம்பது வருஷம் நல்லா இது பண்ணிட்டாரு, ஸோ அதனால கவர்மெண்ட் சார்பாக அவருக்கு பாராட்டு விழா நடத்துங்கன்னு மக்கள் சொன்னாங்களா? சொல்லலை. அந்த காசை வச்சு எவ்வளவோ செஞ்சுருக்கலாமே. மக்களுக்கு தேவையானது நிறையா இருக்குது. ஒரு road வசதி இல்லை, பஸ் வசதி இல்லை, இன்னும் நிறையா வசதிகள் இல்லை, பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் விலை அதிகம், சிலிண்டர் விலை அதிகம், அப்படி இப்படி எவ்வளவோ இருக்குது. மக்களுக்கு செய்ய வேண்டியதே இன்னும் நிறையா இருக்குது. அதை விட்டுப்புட்டு நீங்கள் அவருக்கு பாராட்டு விழா நடத்தினேன், இவருக்கு பாராட்டு விழா நடத்தினேன், அங்கே செலவச்சேன் இங்கே செலவச்சேன், இதெல்லாம் எதுக்கு? அதனால நமக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லுங்கள். மக்களுக்கு அதனால என்ன பயன்? மக்களுக்கு பயன்படுற விஷயத்துல நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. அதுதான் எனக்கு வேற ஒன்றும் இல்லை. அதனால மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மாற்றம் வராமல் இருந்துக்கிட்டு மாறி மாறி இருக்கும்போது அவங்க ஏமாற்ற தான் செய்வாங்க. ஸோ நம்மளும் சரி சரின்னு அஞ்சு வருஷம் சரி இவன் அவன் அவன் இல்லைனா இவன் மாற்றி மாற்றி சொல்கிறோம். ஆனால் மக்களுக்கு எந்த அரசும் செய்ய நல்லதே செய்ய மாட்டாங்க. மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய மாட்டாங்க. ஏன் இந்த ரோடை போடலாமே வருஷம் வருஷம், அது அவ்வளோ பஸ்ஸு போகுது, அவ்வளோ காரு போகுது, அந்த ஒரு ரோடை ஒழுங்காக போடுறதுக்கு என்ன எவ்வளோ செலவாக போகுது? அந்த ஒரு ரோடை ஒழுங்காக போட்டிங்கன்னா போகும். அது எவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகுது, தோண்டிட்டு அப்படியே மூடிடுறாங்க. ஒரு நல்ல road கூட போட மாட்டாங்க. ம் பாதாள சாக்கடை தோண்டுறாங்க, அதை அப்படியே மூடுறாங்க, அடிச்சு தூக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி மக்க மக்களோட சின்ன சின்ன தேவைகளே நிறையா இருக்குங்க ஊருக்குள்ள. வந்து பாருங்கள், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து பாருங்கள், அவ்வளோ தேவைகள் இருக்குது. ஆனால் அதை செய்யாமல் விட்டுட்டு தேவையில்லாத அவருக்கு பாராட்டு விழா, அங்கே ஒரு சிலை, அங்கே.